இந்த எண்ணெயை மட்டும் ஒரு தடவை நீங்க பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, கை கால் வலி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான இயற்கையான எண்ணெய். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது மறந்து விட்ட நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு. இந்த காலத்துல பெரியவங்க மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க கூட மூட்டு வலி பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. இந்த ஆயில ஜாயிண்ட் பெயினுக்கு தொடர்ந்து 30 நாளைக்கு பயன்படுத்திட்டு வர்றப்போ உங்களுக்கு நிரந்தரமா கியூர் ஆகும். இப்ப இந்த ஹோம் ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த ஹெர்பல் பாடி பெயின் ரிலீஃப் ஆயில்ல முக்கியமா 3 பொருட்களை சேர்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் விராலி இலை, ரெண்டாவது லெமன் கிராஸ், மூணாவது கருஞ்சீரகம். இந்த 3 முக்கியமான பொருட்களை வச்சுதான் நம்ம இந்த ஹெர்பல் ஆயிலை தயார் பண்ணிருக்கோங்க. இந்த விராலி இலை ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற புதர் காடுகளையும் வறட்சியையும் தாங்கி வளரக்கூடிய செடிங்க. இது சூரிய ஒளிய பாக்குற விதமா மேல் நோக்கி இருக்கும். இதோட இலைகள் நம்ம முன்னோர்கள் தயாரிச்ச ரசவாதத்துக்கு அடிப்படையான முக்கியமான ஒரு மூலிகையே இந்த விராலி தாங்க. இந்த விராலி இலை எலும்புகளை பலப்படுத்தும், வீக்கம் மற்றும் கட்டிகளை கரைக்கக்கூடிய சக்தி உடையதுங்க. இந்த மாதிரி விராலி இலைய 2 கைப்பிடி அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அதை மிக்சி ஜார்ல போட்டு நைஸ் பேஸ்டா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ரெமடிக்காக ஒரு இரும்பு கடாயை தான் பயன்படுத்தணும், நான்ஸ்டிக் கடாயை பயன்படுத்தக்கூடாதுங்க. இதுல செக்குல ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த போறோங்க. இந்த ரெமடிக்காக 1/2 லிட்டர் பியூர் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறோம். இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த விராலி இலை பேஸ்ட எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே இதுல போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதோட ஈர சலசலப்பு எல்லாமே அடங்கிட்டு பாருங்க இப்போ எந்த அளவுக்கு நிறம் மாறி வந்திருக்குன்னு. இதுல நம்ம 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்திருக்கோம் இல்லையா, இது 1/4 லிட்டரா வத்துற வரைக்கும் சிம்லயே வச்சு பாயில் பண்ணணுங்க. இதை நான் சிம்ல வச்சு அரை மணி நேரத்துல இருந்து 3/4 மணி நேரத்துக்கு பாயில் பண்ணிருக்கேங்க. இப்ப பாருங்க எண்ணெயோட கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஓவர் நைட்டுக்கு, அதாவது அதோட சூடு கம்ப்ளீட்டா ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. இந்த எண்ணெய் கூட கொஞ்சமா நீங்க பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை கற்பூரம் நம்மளோட வலிக்கு நல்ல நிவாரணியா வேலை பண்ணும். இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த எண்ணெயில சேர்த்துக்கோங்க. மறுநாள் காலையில பாருங்க எண்ணெயோட கலர் எந்த அளவுக்கு பிளாக்கா இருக்குன்னு பாருங்க. இப்ப நம்ம இந்த ஆயில ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு வடிகட்டிடலாம். இதை நீங்க நார்மல் டெம்பரேச்சர்லயே வச்சு பயன்படுத்தலாம். இதை ஏர்டைட் கண்டெய்னர்ல இல்லாட்டி இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்ல ஊத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னா, உங்களுக்கு வலி அதிகமா இருக்கிற இடங்கள்ல இந்த எண்ணெய கொஞ்சமா எடுத்து மைல்டா மசாஜ் பண்ணி விடுங்க. நீங்க அப்ளை பண்றப்பவே கொஞ்சம் கொஞ்சமா வலி குறையறத நீங்களே பாப்பீங்க. அதுக்கப்புறமா இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் உங்களுக்கு வலி அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல கை கால்கள்ல, முதுகு தண்டுவட பகுதிகள்ல உங்களால முடியலாட்டி இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து கூட நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க தேய்க்கும் போது நரம்புகள்ல ரத்த ஓட்டம் சீராகும். தசைப்பிடிப்பு, வாதம், வீக்கம் எல்லா பிரச்சனையுமே குணமாகும். வலிகளால ஏற்படக்கூடிய வீக்கமும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த விராலி மூலிகை எண்ணெயை மட்டும் தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். உடஞ்ச எலும்புகளையும் ஒட்ட வைக்கிற சக்தி இந்த விராலி மூலிகைக்கு இருக்குதுங்க. சப்போஸ் உங்களுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண முடியலாட்டி காலையில குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இரண்டுல ஏதோ ஒரு முறையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. 100% கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்குதுங்க. இந்த விராலி மூலிகை எண்ணெயை நம்மளும் தயார் பண்ணி கொடுக்கறோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.